Hello friends, welcome to Victory Ayurvedam. ரொம்ப நாள் கழித்து நம்ம Victory Ayurvedam சேனலுக்கு ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கரும்பு சாறு இருக்கு இல்லையா, நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச கரும்பு சாறு. ஏன்னா நான் வந்துட்டு எங்கே போனாலும் இந்த கரும்பு சாறு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டேங்க. அந்த அளவுக்கு என்னுடைய ஒன் ஆஃப் the most ஃபேவரட்னே சொல்லலாம். இன்றைக்கி கரும்பு சாறுடைய பெனிஃபிட்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே விலை மலிவான ஒரு பொருள்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு ரொம்பவே விலை கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு இதில் பலன்கள் ஜாஸ்திங்க. இந்த கரும்பு சாருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீரக கல்லை கரைக்கிறதுக்கு உண்டான மகத்துவம் இருக்குங்க. இந்த சிறுநீரக கல் பொதுவாக எதனால் உண்டாகுது அப்படின்னா உடல் வறட்சி காரணமாக தான். அதனால தான் தண்ணி நிறைய குடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடத்துல கேள்விப்படுறோம். நீங்கள் தினைக்கும் உங்களுடைய பாடிக்கு தேவையான தண்ணியை நீங்கள் தினைக்கும் நிறைய குடிச்சிட்டே வந்தீங்கனாலே உங்களுக்கு சிறுநீரக கல் வந்து ஈஸியாக கரைஞ்சிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கரும்பு ஜூஸ் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கனாலே ரொம்பவே சீக்கிரமாக கரைஞ்சிரும். நம்ம இந்த கரும்பு சாறை குடிச்சிட்டு வர சிறுநீரக தொற்றுகளும் அதுக்கப்புறம் வந்து சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுமே வந்து குணமடையுங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு இளநீரோட அப்படி இல்லைன்னா எலுமிச்சை சாரோட இந்த கரும்பு ஜூஸை கலந்து குடிச்சிட்டு வாங்க. நிறைய பேர் இந்த வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக கண்ட கண்ட கெமிக்கல்ஸ்லாம் எடுத்துக்கிறோங்க. அதுக்கு பதிலாக இயற்கையான முறையில் இந்த கரும்பு சாறை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் பாடியில் உள்ள தேவையற்ற கொழுப்புகளை எல்லாத்தையுமே கரைச்சி நமக்கு வெளியேற்றிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பாடியை நல்லா கிளென்ஸ் பண்ணி வெயிட்டை ரெடியூஸ் பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு சிலர் இன்டைஜஷன் அப்படின்னு சொல்கிற இந்த செரிமான கோளாறுனால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே தாராளமாக இந்த கரும்பு சாறு எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் பொட்டாசியம் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது வாய் துர்நாற்றத்தையுமே வந்து இது கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணும். இந்த மாதிரி ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங்கான ட்ரிங்க்ஸ்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம மைண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதனால் நம்மளுடைய உடம்பு குளிர்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனுமே வந்து இது ரிலீவ் பண்ணுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்டை புண், த்ரோட் அல்சர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு பிரச்சனைக்கு சுகர் கேன் ஜூஸ் ஒரு சூப்பரான ஒரு ரெமடிங்க. இதில் விட்டமின் சி ப்ரெசென்ட் ஆயிருக்கனால இந்த மாதிரி த்ரோட் சம்மந்தமான பிரச்சனைகள் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரியும் எரிச்சல் ஊட்டுற மாதிரியும் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி டைம்ல நீங்கள் தாராளமாக இந்த கரும்பு ஜூஸை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, இது வைரல் அண்ட் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸை கூட இதை க்யூர் பண்ணுமா. நம்மளுடைய பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ஒரு எசென்ஷியலாக இருக்கக்கூடியது இந்த கால்சியம்ங்க. அப்படிப்பட்ட இந்த கால்சியம் இந்த கரும்பு சாறில் அதிகமாகவே இருக்கு. அதனால நம்மளுடைய பற்களுக்கும் எலும்புகளுக்கும் வலு சேர்க்கக்கூடிய ஒரு அருமையான மருந்து தாங்க இந்த கரும்பு சாறு. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, இந்த கரும்பு சாறில் கால்சியம் இருக்குன்னு. அதோட இதில் ஃபாஸ்பரஸும் அதிகமாகவே இருக்குங்க. அதனால நம்மளுடைய பற்களில் உள்ள இந்த சொத்தையெல்லாம் ஏற்படுது இல்லையா, அதெல்லாமே கூட தடுக்குதுங்க. நம்மளுடைய பற்களையும் எலும்புகளையும் ரொம்பவே வலிமையாக வச்சுக்குது. இந்த கரும்பு ஜூஸோட பொங்கலுக்கெல்லாம் வரும் பார்த்தீங்களா கரும்பு கட்டு கட்டா, அந்த கரும்பு எடுத்து நல்லா கடிச்சு சாப்பிட்டீங்கன்னா பல்லு அப்படியே நல்லா எறும்பு மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு ஜூஸ் நம்மளுடைய இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் ரொம்பவே சூப்பரான ஒரு அரும் மருந்துங்க. இந்த கரும்பு சாறு நம்ம எடுத்துக்கிறது மூலமாக படிக்கிற குழந்தைங்களுக்கு பிரெயின் நல்லா ஆக்டிவாக செயல்படுங்க. நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் எல்லாமே இந்த கரும்பு சாறு நம்ம எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாமே பொய்ங்க. தாராளமாக இந்த கரும்பு சாறு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த கரும்புல உள்ள இனிப்பானது நம்ம ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸை ரொம்பவே சீராக வச்சுக்கோங்க. அதனால சர்க்கரை நோயாளிகள் எந்தவித பயமும் இல்லாமல் இந்த கரும்பு சாறை தாராளமாக அளவோடு எடுத்துக்கலாம். முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த கரும்பு சாறு குடிக்கும் போது நிறைய பேர் இந்த ஐஸு, சுகரு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையே இல்லாமல் ஆட் பண்ணி குடிப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. இந்த கரும்பு சாறை எந்தவித சர்க்கரையும் எந்தவித ஐஸ் கியூப்ஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இயற்கையான முறையில் அதோடைய வெறும் சாறை மட்டும் நம்ம குடிக்கிறதாங்க ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சுகர் கேன் ஜூஸோடைய பெனிஃபிட்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பெனிஃபிட்ஸ் ஏதாச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற எல்லாத்துக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவுமே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா வெளியில் எங்கேயாச்சும் கரும்பு சாறு விற்கிறத பார்த்தீங்கன்னா மறக்காமல் குடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கெல்லாம் என்ன மாதிரி இந்த கரும்பு சாறு ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் கீழே கமெண்ட்டில் எல்லோ ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் விக்டரி ஆயுர்வேதமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்து சேரும். இந்த மாதிரி இன்னும் வேற என்ன வீடியோஸ் போகலாம் அப்படின்ற அந்த கருத்துக்களையும் கீழே கமெண்ட்டில் தெரிவிங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு சூப்பரான ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய், thank you.